அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி காலை ஏழு முப்பது மணி அளவில் நாங்கள் மிக செல்லமாக குடும்பத்தில் ஒரு உறுப்பினராகவே வளர்த்து வந்த நாய் டிராக்டரில் அடிபட்டு பின்னங்கால் இரண்டும் முழுவதும் செயல் இழந்த நிலையில் ரோட்டோரமாக கிடந்தது. உடனே அதனை வீட்டிற்கு கொண்டு வந்தோம். மருத்துவர் வருவதற்குள் தனது மூச்சை அது நிறுத்தி கொண்டது. அதன் உயிரற்ற உடலை அப்படியே குளற்றங்கரையிலோ காட்டுப்பகுதியிலோ தூக்கி போட்டுவிட மனம் வரவில்லை. எனவே எங்கள் வீட்டின் அருகிலேயே குழி தோண்டி புதைத்தோம். முடிந்ததும் ஒரு மாலை வாங்கி போடலாம் என்ற எண்ணத்தில் சுமார் பதினோரு மணி அளவில் பக்கத்து ஊருக்கு சென்றேன். அப்போது நான் செருப்பு அணிந்திருக்கவில்லை. கடையில் இருந்த சிறிய படிக்கட்டில் ஏறி நின்று மாலை வாங்கினேன். மற்றும் ஊதுபத்தி, பழம் என பூஜைக்குரிய சாமான்களை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வருவதற்கு முன்பாகவே எனது இரு உள்ளங்கால்களும் பொத்து இரத்தமும் நீருமாய் வடிய ஆரம்பித்து விட்டது. இவ்வளவுக்கும் எங்கள் ஊருக்கும் மாலை வாங்கிய இடத்துக்கும் உள்ள தூரம் வெறும் ஐந்து கிலோமீட்டர்கள் தான். அதற்குள் இது எப்படி நடந்தது என புரியவில்லை. செய்வினை என்பதா, செயப்பாட்டு வினை என்பதா என்பதுவும் விளங்கவில்லை. கடைசியில் உள்ளங்காலில் இருந்த தோலை முழுவதுமாக வெட்டி எடுத்துவிட்டு சிகிச்சை பெற வேண்டியதாயிற்று. தரையில் கால் வைக்க முடியாது, நடக்க முடியாது, பயங்கர வலி. நோய்க்கும் பார்க்கணும் பேய்க்கும் பார்க்கணும் என்பார்களே, அதுபோல இரு வகையான சிகிச்சைக்கு பின் கடந்த இரண்டு மாத மரண அவஸ்தையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போதுதான் மீண்டு வந்து கொண்டிருக்கிறேன். சத்திய சோதனை, வேறென்ன சொல்ல. இனி நல்லதே நடக்கும் என நம்புகிறேன். மீண்டும் உங்களோடு இணைவதில் மகிழ்ச்சி. நன்றி.